அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell Properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமக்கு தம்பத்து கோணம், தம்பத்து கோணம் கம்பி பாலம் பக்கத்தில் இருக்குது. கோணம் தம்பத்து கோணம் கம்பி பாலம் சிஎம்சி ஸ்கூல் இருக்குது, பெட்ரோல் பம்ப் இருக்குது. அந்த ஏரியாவிலேருந்து உங்களுக்கு கம்பி பாலம் பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. நல்ல ஒரு ரோட்டு வசதியோடு இருக்குது. அருமையான ஒரு வீடு. எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாலு சென்ட்டில் இருக்குது பார்த்துருங்க. எண்பத்தஞ்சு லட்ச ரூபா நாலு சென்ட்டில் இருக்குது வீடு. பார்ப்போம் வீடாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட். நாகர்கோவில் டவுனுக்குள்ளே தம்பத்து கோணம் ரெண்டாயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு போரோடு இருக்குது. இந்த வீடு தான் எண்பத்தி அஞ்சு லட்சம். இந்த வீடு போயிட்டு பக்கத்து வீடு இந்த வீடு. ஆனால் சாவி இல்லையோ பூட்டா? இதுக்கு போர் உண்டு இல்லையா? இதுக்கும் போர் உண்டுண்ணா போர்.
போகிறதுக்கு பெரிய வண்டியும் ஓட்டலாம்.
ம் ம் நான் பார்த்துருங்க போரு. உங்களுக்கு பெரிய கார் விட்டுக்கலாம். கார் போச்சு. இடம் நிறைய கிடக்கு சைடில் பார்த்துருங்க. நாலு சென்ட். உங்களுக்கு எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஹால் பார்த்துருங்க. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது பார்த்துருங்க. வேலை உங்களுக்கு எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடித்து தான் தருவாங்க. எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது கிச்சன்.
உங்களுக்கு பதினாறு அடி வழியோட இருக்குது பார்த்துருங்க. எங்கே இருக்குன்னா கரெக்டாக நம்ம தம்பத்து கோணம், தம்பத்து கோணம் பக்கத்தில் உங்களுக்கு பதினாறு அடி வழியோடு இருக்குது. மேலே ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குது பார்த்துருங்க.
நமக்கு குணமே தான்.
தம்பத்து கோணம் தான் இல்லை, தம்பத்து கோணம் தான்.
நமக்கு குணமே தான்.
இந்த இடத்துக்கு பேர் தம்பத்து கோணம். பதினாறு அடி வழியோட நாலு சென்ட் எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு கீழே ஒரு ப பெட்ரூமு பாத்ரூமு, மேலே ஒரு ரெண்டு பெட்ரூம் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. மொத்தம் மூணு பெட்ரூம் மூணு பாத்ரூம். எல்லா வேலையுமே உங்களுக்கு முடிச்சு தான் தருவாங்க. நாகர்கோவில் டவுன் ஏரியாவில் நம்ம கோணம் பக்கத்தில் தம்பத்து கோணம் தான் இந்த இடத்துக்கு பேர். பதினாறு அடி வழி. உங்களுக்கு கார் போச்சு, பெரிய கார் விட்டுக்கலாம். எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணு பெட்ரூம். இந்த வீடு பக்கத்தில் உள்ள வீடு போயிடுச்சு, விலைக்கு போயிட்டு. பார்த்துட்டு சேனலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்புறமா யாருக்காவது இந்த இந்த வீடை பற்றி இந்த லேண்டை பற்றி ஏதாவது பேசணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா யாருக்காவது லேண்டு விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.